நம்ம ஃபாத்திமாக்கு கல்யாணம் ஆகிட்டு தெரியுமா? ஆமா, வெறும் பத்து பேர் வச்சுதான் கல்யாணம் எடுத்தாங்க. ஆமா, பத்து பேர் வச்சு யாரா கல்யாணம் எடுப்பாளா? ஏன் எடுக்கக்கூடாது? என் கல்யாணம் கூட அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு. என்னடி சொல்ற? அப்ப என்ன உன் கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டியா? கூப்பிட்டாம மட்டும் இருந்து பாரு, உன்கிட்ட அப்புறம் பேசவே மாட்டேன். என்னடி அவுனா எல்லாரும் இதையே சொல்றீங்க? கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடணும்னு என்ன கட்டாயமா? ஏதாவது ஹதீஸ் இருந்தா காட்டு. உறவினர்கள் நண்பர்கள் இப்படி எல்லாரையும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு கூப்பிடணும்னு. இதுக்கு மாற்றமாதான் ஹதீஸ் இருக்கு. தன்னுடைய உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களேயே கூப்பிட்டாமதான் சஹாபாக்கள் திருமணம் முடிச்சாங்க. அதெல்லாம் அந்த காலம். அந்த காலமா? திருமணம் என்னுடைய வழிமுறைன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் காட்டி தந்த மாதிரிதான திருமணம் செய்யணும். அதெல்லாம் சரிடி. ஆனா அதுக்குன்னு உறவினர்கள் நண்பர்களை கூப்பிட்டாமையா திருமணம் செய்ய முடியும்? அவங்க நமக்கு எவ்ளோ உதவி பண்ணிருப்பாங்க, நம்ம அவங்கள கூப்பிட்டாட்டி அவங்க மனசு சங்கடப்படும்லா? திருமணம் தொடர்பான மார்க்க அறிவு இருந்தா யாருடைய மனசும் சங்கடப்படாது. அன்றைய காலத்துல சஹாபாக்கள் திருமணம் செய்யும் போது நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டாமதான் திருமணம் செஞ்சாங்க. தன் உயிரை விட மேலாக அல்லாவின் தூதரை நேசிச்சாங்க. ஆனா திருமணத்துக்கு கூப்பிட்டல. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கணும் தான, என்னை ஏன் கூப்பிட்டலேன்னு? ஜாபிர் பின் அப்துல்லாஹ் என்ற நபித்தோழருடைய தந்தை கடனிருக்கும் நிலையிலேயே மரணிச்சிட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, என் தந்தையிடம் கடன் வாங்குனவங்க கடனை திருப்பி கேக்குறாங்க, ஆனா என்கிட்ட சிறிதளவு பேரிச்சம்பழம்தான் இருக்குன்னு சொல்லும்போது நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பழத்தை கொண்டு வர சொல்லி அல்லாவின் உதவியால் அற்புதம் பண்ணி எல்லாருடைய கடனையும் கொடுத்தாங்க. இவ்ளோ பெரிய உதவி பண்ண ரசூலுல்லாவ அவங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கணுமா இல்லையா? கண்டிப்பா கூப்பிட்டுருக்கணும். ஆனா அவங்க கூப்பிட்டல. உன் கடனை நாதானப்பா தீர்த்து வச்சேன், என்னையே கூப்பிட்டல பாத்தியான்னு ரசூலுல்லாஹும் கேட்கல. நீ கன்னி பெண்ண கல்யாணம் பண்ணியா இல்லாட்டி விதவ பெண்ண கல்யாணம் பண்ணியான்னு தான் கேட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உறவுகளை பேணணுமா இல்லையா? அது எப்படித்தானோ? கல்யாணத்துக்கு கூப்பிட்டாட்டி உடனே உறவ பேணலேன்னு பட்டம் சூட்டிருவீங்க. கல்யாணத்துக்கு கூப்பிட்டுறதுதான் உறவுகளை பேணுறதா? அவங்க நம்மிடம் பேசாட்டியும் நம்ம போய் பேசுறதுதான் உறவுகளை பேண்றது. ஆனா கல்யாணத்துக்கு கூப்பிட்டலேன்னு சொல்லி அவங்கதான் பேசாம உறவ முறிக்கிறாங்க. அது ஏனோ தெரியல, மக்களுடைய திருப்தியை விட அல்லாஹ்வுடைய திருப்தி தான் முக்கியம்னு சொல்லி எளிமையாட்டு திருமணத்தை முடிச்சா ஏதோ மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை பண்ண மாதிரி அவங்கள வெறுத்து ஒதுக்கி அவங்கள பத்தி பிறரிடம் பராதி சொல்றதே வேலையா போச்சு.
ஆமா, கூப்பிட்டாட்டி அப்படித்தான் சொல்வாங்க. நமக்கு அவங்க முக்கியமானவங்களாயிருந்தா கண்டிப்பா அவங்கள கூப்பிட்டதான செய்வோம். அது எப்படி நமக்கு வேண்டப்பட்டவங்கள கூப்பிட்டாம கல்யாணத்தை நடத்த முடியும்? அப்புறம் எப்படி அவங்க மூஞ்சில முழிக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதரை விட வேண்டப்பட்டவங்க வேறு யாரான் இருக்க முடியுமா? ரசூலுல்லாஹ்வை விட நமக்கு நேசத்திற்குரியவங்க இருக்க முடியுமா? இந்த உலகிலுள்ள அனைவரையும் விட நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம நேசிக்காதவரை உண்மையான இறைநம்பிக்கையாளராக ஆக முடியாது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ்வையே சஹாபாக்கள் தங்களுடைய திருமணத்திற்கு கூட்டல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை அவங்க நேசிக்கலேன்னு அர்த்தமா? இல்லாட்டி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு முக்கியமில்லேன்னு அர்த்தமா? அப்துர்ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய உறவினர், இன்னும் பத்ரு போரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிப்பவர்கள்தான் தன் உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு நேசிப்பவர்தான் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணத்துக்கு கூட்டல. அல்லாஹ்வுடைய தூதரை தன் உயிரை விட மேலாக நேசிச்சாங்க, தன்னுடைய உறவினராகவும் இருந்தாங்க. அப்படியிருந்தும் கூட கூட்டல. அல்லாஹ்வுடைய தூதரையே கூட்டலேனா தன்னுடைய மற்ற உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டிருப்பாங்களா? அப்துர்ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நறுமண பொருளை பூசியதின் காரணமாக அவங்க சட்டையில மஞ்சள் கரை இருந்துச்சு. இத பார்த்த நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ திருமணம் முடிச்சிட்டியா? என்கிட்ட ஏன் ஒரு வார்த்தை சொல்லல? என்ன ஏன் கூட்டலன்னு கேட்கல? யார திருமணம் முடிச்ச? எவ்வளவு மகர் கொடுத்தேன்னு தான் கேட்டாங்க. இப்ப சொல்லு, கண்டிப்பா எல்லாரையும் கூட்டணுமா? சரி, ஆனா எல்லாரையும் கூப்பிட்டா தப்பில்லதான? எளிமையான திருமணத்துலதான் இறைவனுடைய பரக்கத் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. மக்களுடைய திருப்தி முக்கியமா அல்லது அல்லாஹ்வுடைய திருப்தி முக்கியமா? அல்லாஹ்வுடைய அருள் வேணும்னா எளிமையாட்டு திருமணத்தை முடிங்க. இல்லை எனக்கு உறவினர்கள்தான் முக்கியம்னா அப்புறம் உங்க விருப்பம். அப்ப யாரையும் கூப்பிட்டாமா எடுக்கிறதுதான் எளிமையான திருமணமா? இல்ல, செலவுகளை குறைங்க. எந்த அளவுக்கு செலவை குறைக்கீங்களோ அந்த அளவுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். வலிமா விருந்துக்கு செலவு பண்றதை விட மகர அதிகமா கொடுங்க. சரி, அப்ப வசதி இருந்தா அவங்க வசதிக்கேற்ப ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டுறதுல என்ன தப்பு? இங்க பாரு, திருமணம் என்பது ஒரு அமல். எனக்கு ஆரோக்கியம் இருக்கு, அதனால நான் ஃபஜ்ருக்கு நாலு ரக்கா தொழுவேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி தொழுறது தப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி காட்டித் தந்தாங்களோ அப்படித்தான் தொழணும், அப்படித்தான் தொழுவோம். அதே மாதிரி நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான திருமணத்துலதான் இறைவனுடைய அருள் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுடைய திருமணத்தையும் எளிமையாக தான் நடத்தி காட்டுனாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே தன்னுடைய திருமணத்துக்கு மாவு பாலாடை கட்டி நெய் வச்சி ஹைஸ் என்ற ஒரு எளிமையான உணவுதான் வலிமாவிருந்தா கொடுத்தாங்க. இன்னொரு திருமணத்துல இரண்டு முத்தளவு கோதுமை, கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் வரும், அததான் வலிமாவா கொடுத்தாங்க. அதை எத்தனை பேர் சாப்பிட்டிருப்பாங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினொன்று மனைவிமார்களை மணம் முடித்தாங்க. அந்த பதினொன்று திருமணத்துல கொடுத்த வலீமா விருந்துலேயே அதிகபட்சமான விருந்து ஒரு ஆடுதான். இன்னைக்கு மாதிரி பிரியாணிலாம் வைக்க மாட்டாங்க, வெறும் இறைச்சி மட்டும்தான். அதை எத்தனை பேர் சாப்பிட முடியும்? நூறு ஆயிரம் பேரா சாப்பிட முடியும். அரபியர்களை பார்த்தேனா ஒரு ஆட்டையே பத்து பேருக்குள்ள அசால்ட்டா சாப்பிட்டிருவாங்க. இப்ப அந்த மாதிரி உருண்டலாம் கொடுத்தா தூக்கி நம்ம மூஞ்சிலே வீசிருவாங்க. அததான் கொடுக்கணும்னு சொல்லல. ஆனா இப்ப எளிமையா ஒரு டீயும் வடையும் பாலும் பேரிச்சம்பழமும் கொடுத்தா இத சாப்பிடதுக்கா என்ன கூப்பிட்டா, இத நான் வீட்லயே சாப்பிடுவேன்னு சொல்வாங்க. ஆனா இந்த விஷயத்துல ரசூலுல்லாஹ்வ முன்மாதிரியா எடுக்க மாட்டாங்க. ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக மட்டுமில்லாம இறைவனுடைய தூதராக இருந்தும் கூட எவ்வளோ எளிமையா திருமணத்தை நடத்திருக்காங்க. அவங்க கிட்ட என்ன பணமில்லாமையாயிருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜின் போது அவர்களுடைய சொந்த செலவில் நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தாங்க. குர்பானிக்கு நூறு ஒட்டகங்களை கொடுக்க முடிஞ்ச ரசூலுல்லாஹ்க்கு தன்னுடைய திருமணத்துக்கு ஒரு ஒட்டகத்தை வலிமாவா கொடுக்க முடியாதா? ஏன் ஒரு ஆட்டை கொடுக்கணும்? ஏன்னா எதுல செலவை குறைப்பது சிறந்ததோ அதுல குறைக்கணும். அப்பதான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். உறவினர்களுக்கு விருந்து கொடுத்தா ஒன்னு குறைஞ்சு போயிரமாட்டோம்னு சொல்றோமே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இவ்ளோ எளிமையாக விருந்து கொடுக்கணும்? மற்ற சமயங்கள்ல ஆயிரம் பேரோ லட்சம் பேரையோ கூப்பிட்டு விருந்து கொடுங்க, யாரு வேண்டாம்னு சொன்னா? வீடு பால் காய்ச்சிக்கு மண்டபத்துல வச்சு கொடுக்கலாம், எத்தனை பேரை வேணாலும் கூப்பிடலாம், அதுக்கு மார்க்கம் எந்த தடையும் சொல்லலையே. ஆனா அதுக்கெல்லாம் யாரும் மண்டபம் எடுக்க மாட்டாங்க. திருமணத்திற்கு செலவு பண்ற மாதிரி செலவும் பண்ண மாட்டாங்க. செலவை குறைக்க வேண்டிய திருமணத்துக்கு தான் மக்கள் அதிகமா செலவு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வசதி இருக்கிறவங்க ஆடம்பரமா திருமணத்தை நடத்துறனால அத பாக்குற மக்கள் வசதி இல்லாட்டியும் கூட கடன் வாங்கி திருமணத்தை நடத்தும் நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. திருமணம்னாலே எல்லாரையும் கூப்பிடணும், சோறு போடணும், மண்டபத்துல எடுக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு நம்முடைய சமூகம் மாறிவிட்டது. நிச்சயமாக இந்த மார்க்கம் எளிதானது. இம்மார்க்கத்தை யாரும் தம்மீது சிரமமானதாக ஆக்கிக் கொண்டால் அவரை அது மிகைத்துவிடும். எனவே நடுநிலைமையை மேற்கொள்ளுங்கள், இயன்றவற்றைச் செய்யுங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதெல்லாம் நடக்குற காரியமா? நம்ம எல்லா விஷயத்துலையும் ரசூலுல்லாஹ்வ முன்மாதிரியா எடுத்துதான் செய்றோம். தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ் என்று வணக்க வழிபாடுகள் மட்டுமில்லாமல் அன்றாடம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அல்லாஹ்வுடைய தூதர முன்மாதிரியா எடுத்து செய்றோம். சாப்பிடுவது, தூங்குவது, செருப்பணிதல், ஆடையணிதல் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லிருக்காங்க, எப்படி பண்ணிருக்காங்கன்னு பார்த்து பார்த்து பண்றோம். ஆனா மிகவும் முக்கியமான இந்த திருமண விஷயத்துல மட்டும் ரசூலுல்லாஹ் காட்டிதந்த முறைய பண்ணாம இந்த சமூகம் காட்டிதந்த முறையில பண்ணிட்டு இருக்கோம்.
என்னதான் இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிடும்போது எல்லாருடைய துஆவும் கிடைக்கும்லா? நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவை விட சிறந்த துஆ வேற ஏதான் உண்டா? அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய துஆவிற்காகவாது கண்டிப்பா கூப்பிட்டுருக்கணுமே. ஏன் கூப்பிடல? ஏன் கூப்பிடல? ஏன்னா நமக்கு மிக முக்கியமான நபர்களை கூப்பிட்டு தான் திருமணம் நடத்தணும்னு எந்த அவசியமும் இல்ல. சாட்சிக்கு இரண்டு பேர் இருக்கணும், அவ்வளோதான். இன்னும் இறைவனுடைய அருளை பெறுவதற்காக கூட நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கூட்டாம திருமணத்தை நடத்திருக்கலாம். கல்யாணத்துக்கு வந்து துவா சொல்லி வாழ்த்துறதை விட குறை சொல்லிட்டு போறவங்க தான் அதிகம். பிரியாணில பீசில்ல எரிப்பில்ல, தயிருள்ளி தண்ணியாயிருக்கு, ஜாம் இன்னும் கட்டியாயிருந்திருக்கலாம், பொரிச்ச கோலில மசாலா இல்ல, இப்படி ஏதாவது குறை சொல்லதான் செய்வாங்க. திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், அத விழா மாதிரி கொண்டாட வேண்டிய அவசியம் இல்ல, எளிமையான முறையில தான் நடத்தணும். அல்லாஹ்வும் அததான் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதரும் அததான் காட்டி தந்தாங்க, நம்மளும் அததான் செய்யணும். அதனால யாராவது பத்து பேர் வச்சோ இருபது பேர் வச்சோ எளிமையா திருமணத்தை எடுத்தா இதெல்லாம் ஒரு திருமணமா, இப்படி யாராவது திருமணத்தை நடத்துவாளான்னு குறை சொல்லாம நம்மளாலதான் நபிவழிய பின்பற்ற முடியல, இறைவனுடைய அருளை பெற முடியல, இவர்களாவது நபிவழிப்படி நடத்துறாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. அப்ப நீ என்ன கூப்பிட மாட்ட அப்படித்தான? அட போடி, என்ன சொன்னாலும் உன் மரமண்டைக்கு ஏறாது. எளிமையான திருமணத்துலதான் இறைவனுடைய பரக்கத்திருக்குனா எந்த திருமணம் எளிமையான முறையில நடத்தப்படலையோ அதுல இறைவனுடைய பரக்கத்தில்ல. எனவே இறைவனுடைய பரக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக இன்ஷா அல்லாஹ் என்னுடைய திருமணம் எளிமையாக நடத்தப்படும். இனி என்கிட்ட பேசவே செய்யாத. நீங்களாம் எப்பதான் திருந்துவீங்களோ?